அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Babies gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு அசத்தலான சமையல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன செய்கிறேன்னு உங்களுக்கு அப்போ தான் தெரியும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ கா காலையில் எழுந்திரிச்சோன்னே மார்னிங் ரொட்டீன் விலாக் தான் இது. ஆ எந்திரிச்சோன்னே காலையில் பால் வச்சுட்டேன் நான் அடுப்பில். சரி, இதுக்கு இடையில சிக்கன் குழம்பு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இதை ரெடி பண்ணிட்டேன். காஃபியும் போட்டு வச்சுட்டேன். சிக்கன் குழம்பு எதுக்கு வைக்கிறேன்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி இடியாப்பத்துக்கு தான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சுட்டு இருக்கிறேன். இடியாப்பத்துக்கும் சிக்கன் குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு வந்து ரொம்ப கிரேவியாக வைக்கக்கூடாது. இது கொஞ்சம் தண்ணியான பதத்தில் வச்சா சூப்பராக இருக்கும். இடியாப்பத்தை ரெண்டு சுட சுட வச்சு அது மேலே சிக்கன் குழம்பு ஊற்றுனா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, நான் காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு ஹாலில் வந்து டிவி பார்த்துக்கிட்டே ஆ சரி இந்த வெங்காய தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருமே அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் பருப்பு பருப்பை ஊற வச்சுருந்தேன். சரி, அதையும் உரிச்சு வச்சுருமே அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட் நான் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரி, இடியாப்ப மாவு குழச்சிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெந்நீர் கொதிக்க வச்சுருந்தேன். இடியாப்பத்தை நான் மாவை நல்லா குழச்சிக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக குழச்சிக்கிட்டேன். ஆ இட்லி சட்டியை வச்சு இன்றைக்கி இடியாப்பத்தட்டில் தான் இட்லி ஊற்ற போகிறேன். மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்துருந்துச்சு இடியாப்பம். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் நல்லா சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. ஆ ரெண்டு இடியாப்பம் வச்சு கறி குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது ஆஹா சூப்பராக இருந்துச்சுங்க. பிகினர்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இடியாப்பம் அல்டிமேட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அப்புறம் சரி, காலை மார்னிங் டிஃபன் முடிஞ்சிருச்சு. சரி, நெக்ஸ்ட்டு என்ன செய்கிறது? ஆ மதியானம் லஞ்சுக்கு உள்ள ஏற்பாடு பண்ணிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் தடபுடலான சமையல் தான். எல்லா வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அம்மாட்ட கொடுத்துட்டேன். சரி, அம்மா கட் பண்ணி நான் வைக்கிறேன், நீ மற்ற வேலையை இப்போ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ட்டாங்க. சரி, தால்ச்சாக்கு துவரம் பருப்பு வேணும்ல, அதனால சரி துவரம் பருப்பை வேக வச்சுக்கிட்டேன். இதுக்கு இடையில நான் தண்ணியும் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஏன்னா முனிசிபாலிட்டி தண்ணி நின்றுடும். எங்கள் அம்மா எவ்வளோ சூப்பராக வெஜிடபிள்ஸ்லாம் எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க எல்லாம் கட் பண்ணி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் நெக்ஸ்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக அம்மா கட் பண்ணி கொடுப்பாங்க. முட்டைக்காக நான் தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். சரி, முட்டை எடுத்துக்கிட்டேன். முட்டையை வேக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒன் பை ஒன்னாக நான் செஞ்சிட்ருக்கிறேன். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் என்னென்ன செய்கிறேன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு தான் இன்றைக்கி. முட்டையை வேக வச்சுக்கிட்டேன். தால்ச்சாக்கு கொஞ்சம் புளியை ஊற வச்சுக்கிட்டேன். சரி, முட்டை வெந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கிடையில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக மசாலா போட்டுக்கிட்டேன். ஆஸ் யூஸ்வல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு எப்படி மசாலா போடணுன்னு தெரியும், அதே தான் நானும் போட்டிருக்கேன். சரி, போட்டு அது கொஞ்சம் நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும், அப்போ தான் அந்த மசாலா நல்லா அப்சர்வ் ஆகும்னு சொல்லி எல்லாத்தையும் நல்லா அந்த சிக்கனில் எல்லாமே படுற மாதிரி கோட்டிங் படுற மாதிரி நான் எல்லாத்தையும் பெசரி கிளறி விட்டுக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சரி அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். எல்லாருமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் நாங்கள் யாருமே அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண மாட்டோம். அது வெளியிலேயே இருந்தால் அது சூப்பராக அந்த மசாலாலாம் எல்லாம் கோட்டிங் ரெடி ஆகிடும். முட்டையும் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு.
சூப்பராக வெந்துட்டுருக்கு. சரி, இதுக்கிடையில் தால்ச்சா வச்சிடலான்னு சொல்லிட்டு பெரிய கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக கீ போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, அப்புறம் அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கிட்டேன், தக்காளி போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டேன். அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். சரி, எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு மசாலா ஆட் பண்ணேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். காரப்பொடியெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் கூட சமைக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கி விட்டேன். வதக்கி விட்டால் தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த காயெல்லாம் நல்லா வேகட்டும்னு வெயிட் பண்ணேன். சரி, இதுக்கிடையில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி, மட்டன் கிரேவி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் ரெடியாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக கழுவி இருக்குது. மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே தான் நானும் செய்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி தக்காளி போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். இதுக்கிடையில் காய் வெந்துருச்சான்னு அதை செக் பண்ணிகிட்டு இருந்தேன். முட்டையும் வெந்துக்கிட்டு இருக்குது. சரி, முட்டை நல்லா வெந்துருச்சு. அதுக்கு பிறகு நல்லா அதை வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு சரி அதை உரித்து ஒரு பக்கம் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாக்கிட்டேயே கொடுத்துட்டேன். இதம்மா கொஞ்சம் உரித்து கொடுங்கன்னு சொன்னேன். சரி நீ வச்சுட்டு போனீன்னு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னாங்க. சரி, இதுக்கு இடையில நான் மட்டன் கிரேவிக்கு உள்ள மசாலாலாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சூப்பராக போட்டு எல்லாம் ம மட்டன் கிரேவிக்கு உள்ளது எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருந்தேன். மட்டன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கேன். சரி, மட்டன் போட்டு உருளைக்கிழங்கு போடலன்னா எப்படி, மட்டன் கிரேவிக்கு உருளைக்கிழங்கு போட்டால் தான் சூப்பராக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டேன். தயிர்லாம் போட்டேன். பெப்பர் கொஞ்சம் பெப்பர் போட்டால் தான் சூப்பராக இருக்கும் கிரேவிக்கு. சும்மா லைட்டாக லெமன் போட்டேன். லெமன் ஆப்ஷன் தான், தயிர் போட்டிருக்கிறதுனால தேவையில்லை. சும்மா ஒரு ரெண்டு ட்ராப் நான் போட்டேன். நான் காய் நல்லா வெந்துருச்சு, பருப்பும் சூப்பராக வெந்து இருந்துச்சு. சரி, பருப்பு அதில் ஊற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றிட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக புளியும் கரைச்சி அதில் ஊற்றிக்கிட்டேன். முட்டை நல்லா அம்மா உரித்து கொடுத்துட்டாங்க, அதையும் வச்சுக்கிட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. தால்ச்சாவை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதுக்கிடையில் நான் மாங்காய் போட்டுக்கிட்டேன். மாங்காய் போட்டு மாங்காய் கருவேப்பிலை, தால்ச்சானா கருவேப்பிலை மஸ்ட்டு, அப்போ தான் சூப்பராக இருக்கும் தால்ச்சா. தால்ச்சா அல்டிமேட்டாக ரெடி ஆகிருந்துச்சு. சரி, இதுக்கிடையில் டீயும் கொதிக்க வச்சுக்கிட்டேன். சரி, அந்த பர்னர் சும்மா ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி, அதுலேயும் டீயும் போட்டுக்கிட்டேன். சரி, டீ போட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சரி கீ ரைஸ் செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு பெரிய கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கீ போட்டுக்கிட்டேன். கீ போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டுக்கிட்டு கீ ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு தெரியும். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சலை போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு கொடுத்து இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கி விடுங்க. இன்றைக்கி கொஞ்சம் கெப்பாசிட்டி கொஞ்சம் கூட தான் செய்கிறேன். அதனால் கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் கூட தான் போடுறேன்.
புதினா மல்லி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தயிர் போட்டு செஞ்சால் கீ ரைஸ் சூப்பராக இருக்கும். ஒரு பாக்கெட் தயிர் தான் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன் நான். சூப்பராக இருக்கும் கீ ரைஸ். நல்லா ஒயிட்டாக நல்லா அப்படியே உதிரி உதிரியாக அப்படியே புலாவ் மாதிரி இருக்கும் ரைஸு. இது பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கிடையில் தக்காளி பச்சடி செய்யணும்ல ஸ்வீட்டு, அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக கீ போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு நட்ஸ்லாம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். சரி ரைஸு கொதிக்குதான்னு பார்த்தேன், தண்ணி இல்லை கொதிக்கலை. அதுக்கிடையில் தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு சுகர் போட்டு நல்லா அதை இது பண்ணி வேக வச்சுட்டேன் நான். ஆ தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சி. இந்த நேரத்தில் நான் ரைஸை போட்டுக்கிட்டேன். நல்லா கொதித்த பிறகு தான் கீ ரைஸ்க்கு ரைஸ் போடணும். அப்போ தான் ரைஸ் நல்லா புலா மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. இதுக்கிடையில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வறுத்துக்கிட்டேன். கீ ரைஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தில் நான் டம்மில் போட்டுக்கிட்டேன். சும்மா லைட்டாக சிம்மில் வச்சு மேலே நல்லா ஒரு வெயிட்டாக தண்ணி பாத்திரத்தை வச்சுட்டேன். எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், ஆயில் தெரித்து. சரி அதையும் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். சமைக்கும் போதே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தால் தான் நல்லா க்ளீனாக இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. தக்காளி பச்சடி பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. சாப்பாடு சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா புலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி சமையல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. தால்ச்சாவும் சூப்பராக அமைஞ்சிருந்துச்சு. ஆ மட்டன் கிரேவி அல்டிமேட் சூப்பராக இருந்துச்சு. சிக்ஸ்டி ஃபைவும் ரெடி ஆகிடுச்சி. எக்கும் பாயில் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். சலாட்டு வெள்ளரி பிஞ்சும் அரிஞ்சு வச்சுட்டேன். ஸ்வீட்டும் ரெடி ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே.